தேவையில்லாத வேலைதான் நீ நிறைய பாக்குற. தேவையில்லாத வேலைதான் நீ நிறைய பாக்குற.
ஒண்ணும் எங்க எங்க உடை?
ஆ, வலிக்குது வலிக்குது. ஆ அம்மோ வலி தாங்கலமோ அம்மோ, தோல் கட்டுமோ, சாஞ்சிக்கிறேன்.
சும்மா ஓவரா நடிச்சிட்டு இருக்க.
ஐயோ முடியல, ஐயோ முடியல அம்மோ, இப்படி திரும்பிருமோ, என்னால முடியல.
ஏய், என்ன ஆச்சு? நான் என்னடா பண்ண?
பெரிய சிவாஜி சாவித்திரி அப்படியே பர்ஃபார்மன்ஸ் அள்ளுறீங்க. சும்மா நடிக்குதுமா அந்த பொண்ணு, லைட்டா தான் அடிபட்டு இருக்கு.
ஐயோ அம்மோ என்னால முடியலம்மோ, அவர் கைய ரொம்ப முறுக்கிட்டாருமோ.
ஏய், என்னாச்சு? அப்படி உட்காரு, உட்காரு கொஞ்சம். சரி உட்காரு, கீழே கொஞ்ச நேரம் உட்காரு.
ஐயோ
திருப்பி
என்னாச்சு?
தலை, ஐயோ ஐயோ
சொல்லிக்கிட்டே இருக்கு நடிச்சு.
நீங்க போடா அடிக்கா.
பின்ன
நானும் அடிக்கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன், சும்மா நொய் நொயிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்ன பண்றான் பாரு, கையை உடைக்காம மாட்டேன் பாரு, உண்மையா உடைச்சிருக்கான்.
ஐயோ வலிக்குதுண்ணா, ப்ளீஸ் நான் விட்டுருங்கண்ணா அம்மோ, என்னால தாங்க முடியலம்மோ. சொல்லுங்க ஒரு டைம்.
என்னாச்சு? ஏய் உட்காரு.
மய மயக்கெல்லாம் வருது, என்னால முடியல, வலிக்குது வலிக்குதுமோ.
சரி உட்காரு கீழே.
உளுந்தா வலிக்காம போய் என்ன சொகுசாவா இருக்கும்.
நான் யானை இந்த மாதிரி பண்றீங்க?
உன்னை யார் விழ சொன்னது?
தலை தலைலாம் சுத்துதுமோ,
குலவச்சந்த கேக்குதோ.
ஐயோ நான் பிளட் வேற வருது. நான் யானை இந்த மாதிரி பண்றேன்?
உளுந்தா பிளட் தாமா வரும், பின்ன என்ன வரும் உனக்கு?
கைய முறுக்கி கையெல்லாம் வலிக்குதுமோ.
ஐயோ
சரி விடுமோ, வலிக்குது தொடாத அவரு.
இரா அவர் சரியாவே இது பண்ணல.
சரி விட்டுரு விட்டுரு விட்டுருமோ.
நீ வேணா பாரு, லைட்டா லைட்டா தான் லைட் லைட்டா தான்.
ஆ வலிக்குதுமோ வலி. யோ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க?
இந்த பொண்ணு ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுமா, கொஞ்சம் தான் அடிபட்டு இருக்கு,
பைத்தியமாயா நீ?
அப்பா அப்பா புது வீடுப்பா நம்ம எப்ப வாங்குறோம்?
இயற்கையோட படைப்புல நிலம்ங்கிறது எல்லாருக்கும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது கமர்ஷியல் ஆக்கி கனவா மாத்திட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரன் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
ரெண்டு தையல் தான் போட்டிருக்கு. ஆமா வேணா பாரு, கிழிச்சு பாரு. நீ
பைத்தியமாயா நீ? எதுக்கு அப்படி பண்ற?
எதுக்கு இந்த பொண்ணு வந்து ஓவரா நடிக்கிறது?
என்ன நடிக்கிறாங்க அவங்களுக்கு தெரியுமா?
ஆஸ்கார் அவார்டா கொடுக்க போறாங்க.
என்ன நான் குடுத்தா குடுத்துட்டு போறாங்க, அமைதியா இருங்க.
ஆ, நீங்க மரியாதையா கிளம்புங்க. நீங்க முன்ன கிளம்புங்கன்னு சொன்னேன் நானு.
நீ என்னவோ பண்ணுங்க போங்க.
வலி தாங்கலாமோ,
லைட்டா அடிபட்டதுக்கு ஓவரா.
அண்ணா போலாமா? ஆட்டோ நான் புக் பண்ணவா?
போயிடலாமோ, எப்படியாவது. வலிக்குதுமோ எனக்கு ரொம்ப முடியலாமோ வலி.
அதுக்குதான் சொன்னேன், இதுக்கப்புறம் போ போவியா நீ? உனக்குலாம் இது தேவையா உனக்கு? ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அவரு கூப்பிட்டதுனாலதான் நான் வந்தேன்.
எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி வீடு அதெல்லாம் அவரு கூப்பிட்டதுனால நான் வந்தேன், போயே இருக்க மாட்டேன்.
ஜுஞ்சுஞ்சுக்கு பஜாலோ நடிக்காத.
இப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. குத்துக்கலமா நிக்கிறாரு, அவருக்கு ஒண்ணுமே ஆகல.
ஆம்புலன்ஸா? இங்க டெட் பாடி கிடக்கு, எடுத்து வீட்டுல சேர்க்கணும்.
அங்க பாரு எப்படி எல்லாம் பேசுறாருமோ.
ஆமா, அதனால பத்து நிமிஷத்துல உயிர் போயிடும்.
என்ன டெட் பாடி டெட் பாடி நிட்டு இருக்கீங்க?
யாருக்கு
போய் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. லைட்டா தானே அடிபட்டு இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ரத்தம் வந்துட்டு இருக்கு இந்த சைட்ல இருந்து.
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்கண்ணா?
ரொம்ப நீங்க தேவையில்லாத
பின்ன அடி ஓவரா பட்ட மாதிரிலாம் பண்ண கூடாது. லைட்டா பட்டிருக்கு, எழுந்து நடங்க வாங்க போலாம்.
என்னடா லைட்டா பட்டிருக்கு?
எனக்கு முடியல, மயக்கமா இருக்குண்ணா, விட்டுருங்கண்ணா.
உங்களால தானே இவ்வளவு பெரிய ப்ராப்ளமே.
எனக்கு மயக்கம் வருதுண்ணா, ப்ளீஸ் நான் விட்டுருங்கம்மா.
பாருங்க, என்னால ஒண்ணும் ப்ராப்ளம் வரல. நான் கடை கூட்டு போனேன், உழுதது அவங்க தப்பு.
நான் இன்னும் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன்னா சரி உங்ககிட்ட பழகணும் பழகிறதுக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டுருவேன். நானு நான் கால் பண்ணிடுவேன் உங்க ஒய்ஃப்க்கு. நான் தேவையில்லாத இந்த மாதிரிலாம் காலையில
சரி நீங்க வீட்டுக்கு கிளம்ப சொல்லுங்க, நான் கூட்டு வந்து விட்டு போறேன்.
எனக்கு மயக்கமா இருக்குமோ, தலைலாம் வலிக்குது, என்னால
வாங்க.
வா நம்ம ஆட்டோல போலாம்.
எந்திரிக்க
இந்த ஆள் கூட எல்லாம் போத்தாலே முன்ன கிளம்புங்க. நீங்க முன்ன கிளம்புன்னு சொல்லிட்டேன் நானு.
எந்திரி
மரியாதையா பேசிட்டு இருந்தேன்.
நான் விட்டுட்டு போறேம்மா, வாமா.
இவ்வளவு நேரம் கிளம்புங்க. நீங்க நீங்க கூட்டு போவேன்.
என்னால எந்திரிக்க முடியல,
நான் ஆட்டோ புக் பண்ணிருக்கோம் வருது.
என்னால முடியாதுமோ, நான் வரலம்மோ, என்னை விட்டுருமோ, மயக்கம் வருதுமோ, தலைலாம் வலிக்குது.
என்னாச்சு?
ஏய் வலிக்குடா.
சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார். டெய்லி எதனா ஒரு ரூபத்தில் எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துனே இருப்பான்.
நீங்க முன்ன போங்களேன்.
என்ன வலிக்குது
நீங்க ஃபர்ஸ்ட் போங்க. நீங்க கிளம்புங்க.
இப்ப? நான் தொட்டனை வலிச்சுச்சாமா?
நீங்க கிளம்புங்கண்ணா. நீங்க கிளம்புங்கண்ணா. நீங்க கிளம்புங்க.
நான் கிளம்புறேன் கிளம்புறேன், நீங்க போங்க.
குச்சி எடுத்துட்டு வந்து அடிப்பேன்.
சரி
நான் கிளம்புங்க. கிளம்புங்க.
அந்த பாருங்க, அழுதுட்டு இருக்கு அந்த பொண்ணு.
கிள- கிளம்புங்க. கிளம்புங்க. ஏய் நீ வா, நான் போலாம்.
முடியல, என்னால மயக்கமா இருக்குமோ, விடுமோ,
நீ வா, நம்ம போலாம். வா, நான் ஒரு வெளில போலாம் தானே.
ஏன் வரல,
கிளம்புங்க வா.
வேணாமோ.
மண்டை கிழிஞ்சு ரத்தம் ஊத்துது.
ஐயோ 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 ஐயோ
ஒண்ணும் கிடையாதுமா, சும்மா ஒரு பிராங்க் பண்றதுக்காக இந்த பொண்ணு தான் ஐடியா கொடுத்துச்சு. அடியில அதெல்லாம் சொல்றேன், அடிக்குது அடிக்குது.
ஐயோ
ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குமா அந்த பொண்ணு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஏ கை, ஏ உண்மையா பட்டிருக்குடி, இங்க பாரு,
எனக்கு எவ்வளவு கொஞ்ச நேரத்துல தலை.
பட்டிருக்கு, சும்மா நடிக்காத வயது.
இங்க பாரு வலிக்குது, நம்பு, இங்க பாரு வலிக்குது.
நான் நீங்க ரெண்டு பேரும் அப்படியே கிளம்புங்க.
சரி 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 சரி, சும்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா, இங்க வாங்க.
ஏய் இங்க வா, இங்க வா,
சும்மா அவங்க தான் பிராங்க் பண்ணணும்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு தெரியணுமா?
ஏ வீடு
என்னடி? சரி ஒரு ஜாலி கேக்க தாண்டி பண்ண. சரி விடு விடு விடு, கத்தாத.
என்ன இதுல என்ன ஜாலி?
என்ன ஜாலி நான் காட்டா.
இல்ல நீ நம்பணும்னா உண்மையா அடிச்சு மண்டையை அவனை உடைச்சிருவா.
ஏய் உர்ரி வாடி, ஜாலிக்காக தான் பண்ணவா
சும்மா ஒரு பண்ணு பிராங்க் தான்.
என்ன இது தேவை? எதுல வளரணும்னு தெரியலையா? கையை உடைஞ்சு காலை உடைஞ்சு மண்டை உடைச்சு வந்து பிராங்க் பண்ற மாதிரி பண்ணி வைக்கிறேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
இருக்க.
சும்மா எனக்கு தெரியாது, இந்த பொண்ணு சொல்லிச்சு நான் வந்தேன், எனக்கெல்லாம் தெரியாது.
எது? ஆனா உங்களுக்கு தெரியாதா?
அங்க கேளுங்க.
உர்ரி,
எப்படின்னா ஒருத்தவங்க சொல்லிட்டானா வந்துருவீங்களா?
சரி உர்ரி,
எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமாண்ணா? நீங்க நீங்க இந்த மாதிரி மண்டையை உடைச்சு நீங்க உங்க வீட்டுக்கு போனீங்கன்னா விடுவாங்களா?
ஏன்னா சரி விடு, அழாத, எதுக்கு பண்ற? சரி அழாத விடு, என்ன இப்போ?
சொல்லிதாம்மா நான் சும்மா கூட தான் சப்போர்ட் பண்ணேன்.
சரி விடு.
தேவையில்லாத வேலைதான் நீ நிறைய பாக்குற.
அடிச்சுக்கங்க அடிச்சுக்கங்க, போட்டு
இப்ப எதுக்கு அடிக்கிற?
நிறைய தேவையில்லாத வேலை பாத்துட்டு இருக்க.
குழம்புறோம். நீ அடி, திருப்பி அடி.
நான் அமைதியா இருங்கண்ணா, நான் அப்பயே சொன்னேன் வேணாண்ணா, அவ ரொம்ப கோவப்படுவா அப்படின்ட்டு
அதெல்லாம் தெரியாது, நீங்க தான் பண்ண சொன்னீங்க.
பண்ண சொன்ன. அவ எவ்வளவு சீரியஸ் ஆயிட்டா பாத்தீங்களா இப்போ?
சீரியஸ் நீங்க மூக்கு மூக்குல டியூபே காணோம்.
சரி விடு, அழாத, நான் அமைதியா இருங்க.
விடுங்கண்ணா, நீங்க தேவையில்லாத.
சரி விதி, சரி விடு, அழா. இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்? எனக்கு ஏதாவது ஆச்சா? இல்ல இல்ல நல்லா தானே இருக்கேன்.
அமைதியா இருங்க. சரி நல்லா தானே இருக்கும், விடுங்க.
நான் நீங்க போங்கண்ணா.
சரி விடு, அழாத விடு.
சரி விடுங்க, சும்மா பண்ணுதான் குட்டி ஏஞ்சல் பண்ணுதான்.
எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? நல்லா தானே இருக்கும். சரி வா.
நான் மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்திருக்கும்.
அண்ணா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கிளம்புங்கண்ணா.
சரி விடு, அழாத.
என்ன நீங்க
சும்மா காமெடிக்குதாம்மா, அவங்க பண்ண சொல்லிதான் பண்ணேன்.
சரி விடுறி, அழாத.
நானால அது ஏய் சொல்றா,
அமைதியா இருடா, வேணாம், என்ன வெறுப்பேத்தாத.
சும்மா பண்ணுதாம்மா, கேமரா
நான் அப்பவே சொன்னா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. சரி பண்ணிதான் பாப்போமே.
தெரிஞ்சுக்கிட்டோம்ல, பண்ணி பார்க்கணுமா?
சரி விடு, இப்ப என்ன?
வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
சரி விடு, எது இல்ல வா. இப்ப நான் நல்லா தானே இருக்கேன். இங்க பாரு, இது இல்ல, சும்மா ஜாலிக்கு அவசரம் தான். அழாத நீ. நீ எதுக்கு அழுதி இப்ப உன் உடம்புக்கு எடுத்துக்கிற?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சரி வரையா இல்லையான்னு பார்த்தேன்.
வேணாம்.
பரவாயில்ல, நிறைய பாசம், ரொம்ப பாசம் வச்சிருக்க போல,
சரிண்ணா நாங்க போறோம்ண்ணா. நாங்க
சும்மா கண்ணுக்குதாம்மா கேமரா,
சரிண்ணா. இப்ப என்ன நான் பாத்துட்டேன்.
ரொம்ப பாசம் வச்சிருக்க போலயே.
சும்மா காமெடியா எடுத்துக்கிட்டேன்னு தெரியுது.
நான் சொன்னேன் இல்லனா என் மேல பாசம் இருக்குன்னு.
மானங்கட்ட கேள்வி கேக்குது அந்த பொண்ணு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
உங்களை தானே கேள்வி கேக்குறா.
என்னதான் கேக்குது சொல்ற
ஆமா கேட்கலாம், உங்களெல்லாம் நல்லா கேட்கலாம். பின்ன அவ என்ன நினைப்பா அவ?
பாருங்க, சும்மா விளையாட்டுக்கு பண்ணதான் பாப்பா,
சரி அதான் எடுத்துட்டீங்களா? நான் கிளம்புறேண்ணா. வா நம்ம போலாம் வா.
சரி விடு, எதுக்கு என்னாச்சு இப்ப? எது கோவமா?
சமாதானப்படுத்துறா.
சரிண்ணா
அவ கோவமா போனா என்ன அர்த்தம்? அது நாலு மணி நாள் வரணும் இல்லையா? இப்படிலாம் கோவப்பட்டனா? சரி விளையாட்டுக்கு தான் ஒரு பண்ணாரு விடு. எது படல?
சரிண்ணா. என்ன நான் இப்போ அடுத்து
ஒண்ணும் இல்ல, சும்மா பண்ணுக்குதான், கை மட்டும்.
கைய காட்டு காலை காட்டு.
ம் கேட்க காமிச்சிட்டீங்களா? சமாதானப்படுத்துறா அந்த பொண்ணு பாடுறா, பாரமா கேக்குது.
சரி விடுங்க, நம்ம அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் வாட்டி அவருக்கு கட்டு போட்டுடலாம்.
காமிச்சிடாதான் நான்.
நீ வீட்டு ஃபீல் பண்ணாத, சரியா?
ஆ
பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப பாசம் இருக்கு போல,
மூக்குல சளி வருது, தொடச்சு விடு சளிய.
அமைதியா இருங்கண்ணா.
ரொம்ப பாசம் இருக்கு போல.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.